வேற என்னென்னமோ பண்ணுவார். நான் என்ன பண்ணுவார்?
இமிடேஷன் பண்ணுவான் சார். அவங்க மிமிக்ரி பண்றதும் இமிடேஷன் பண்றதும் அதெல்லாம் இருக்கட்டும், நீங்க எப்படி வந்து அதை பண்ணணும்ன்றது நீங்க நடிச்சு காமிச்சு தான் பெரிய பெரிய ஹீரோஸே வந்து அதை பண்ணிட்டு இருக்காங்க. ப்ளீஸ்.
இது வரலாறுல வந்து அஜித்துக்கு வந்து அந்த ஃபெமினின் மாதிரி நடந்து வரணும்.
ஆமா.
அதில் வந்து அவர் வந்து நீங்கள் நடந்து காமிங்க நடந்து காமிங்கன்னு ரெண்டு தடவை சொன்னார் ஃபர்ஸ்ட் டே ஷூட்டிங்கில்.
ம்.
நான் நடக்கும்போது ஃபெமினின் ஒன்று காலை கொஞ்சம் ரெண்டு காலையும் கொஞ்சம் டைட் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லுவேன்.
ஆ. ஆ. ஆ.
அதுக்கப்புறமா வந்து வேற ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் பேர் சொல்லுவேன். அவர் பேக் வந்து கொஞ்சம் அப்படி ஷேக் ஆகும், அது சொல்லுவார். உடனே நீலாம்பரின்னு சொல்லுவேன், அப்படி வருவார். அப்படி ரஜினி சார்ன்னுவேன், அப்படி பார்ப்பார். ஸோ அப்படி அந்த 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 கையை அந்த இதெல்லாம் வச்சுக்கிட்டு நடக்கும்போது அவர் நல்லா பண்ணார் அந்த அந்த கேரக்டர். ஆனால் ஆக்சுவலாக அவ்வளோ இமேஜ் இருக்கிற ஒருத்தரை வந்து அந்த கேரக்டர் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். கஷ்டம்னா மைண்டே ஏற்றுக்காது. இல்லை அன்னைக்கு அந்த இமேஜில் இருக்கும்போது அதை நடிக்க ஒத்துக்கிட்டதே பெரிய விஷயம். நல்ல மிகப்பெரிய ஆர்டிஸ்ட்.